Hi hello friends, welcome to our. So இன்னைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில உள்ள சிந்துவெளி நாகரிகம் அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, உல சிந்துவெளி நாகரிகத்துல உலகின் தொன்மையான நாகரிக நாகரிகங்கள் வந்து இருக்கு. ஸோ அந்த தொன்மையான நாகரிகங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெசபடோமியா, சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம். ஸோ இதுதான் வந்து உலகிலேயே உள்ள தொன்மையான நாகரிகங்களாகும். ஸோ நாலு நாகரிகம் இருக்கு, நல்லா பாத்துக்கோங்க. இப்ப மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம், அதாவது வந்து மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம். சிந்துவெளி நாகரிகம்னா மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். எகிப்து நாகரிகம் மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு. சீன நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த ஆண்டுகளையும் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உலகில் உள்ள தொன்மையான நாகரிகங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அனைத்து நாகரிகங்களும் பார்த்தீங்கன்னா நதிக்கரை நாகரிகங்கள் ஆகும். ஸோ இந்த நாகரிகங்கள் எல்லாமே வந்து நதிக்கரை நாகரிகங்கள் என அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த நாகரிக மக்கள் வந்து எதுக்காக நதிக்கரையில வந்து குடியேறினார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து வளமான மண் இருக்கும். அப்புறம் ஆறுகளில் பாயும் நன்னீர் வந்து குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் வந்து நீர்ப்பாசனத்திற்கும் பயன்பட்டன. போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. ஸோ இதனாலதான் வந்து நாகரிக மக்கள்லாம் வந்து நதிக்கரையில வந்து, அதாவது சிந்துவெளி மக்கள்லாம் வந்து நதிக்கரையில வந்து குடியேறினார்கள். ஸோ ஹரப்பா இது வந்து ஒரு புதையுண்ட நகரம். இதை வந்து நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம். ஹரப்பா வந்து நகரத்தின் இடிபாடுகளை வந்து முதன் முதல்ல வந்து சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஆங்கிலேயர் தான் வந்து தமதோட நூலை வந்து விவரித்தார். ஸோ ஹரப்பா நகரத்துடைய இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் வந்து தமது நூலை வந்து விவரித்துள்ளார். ஸோ இந்த சார்லஸ் மேசன் பாத்தீங்கன்னா ஒரு கிழக்கிந்திய கம்பெனியில வந்து பணிபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும் வந்து ஆவார். அவர் தற்போது வந்து பாகிஸ்தான்ல உள்ள சோ இவர் பாத்தீங்கன்னா தற்போது பாகிஸ்தான்ல உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் வந்து பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுக்கள் வந்து இருப்பதை வந்து கண்டறிந்தார். பாழடைந்த செங்கோட்டை உயரமான சுவர்களுடன் கோபுர கோபுரங்களுடன் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது. இதுதான் வந்து ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் அப்படின்னு சார்லஸ் மேசன் வந்து குறிப்பிட்டுள்ளார். சோ நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை வந்து லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்தது. இதோட பொருள் என்ன அப்படின்னா நகரமாகும். நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்ற சொல்லில் இருந்து வந்தது. இதோட பொருள் வந்து நகரமாகும். நிலத்தடியை வந்து ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை வந்து பயன்படுத்தினார். சோ நாகரிக மக்கள்லாம் வந்து நிலத்தடி ஆய்வு செய்யறதுக்கு வந்து காந்தப்புல வருடியை வந்து பயன்படுத்தினர். எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை வந்து ரேடார் கருவி மூலம் வந்து அறியலாம். இது வந்து தொலை நுண்ணறிவு முறை அப்படின்னு சொல்லுவோம். சோ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து பொறியாளர்கள் வந்து லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட கற்கள் வந்து கண்டறியப்பட்டன. எப்போ அப்படின்னா வந்து லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் போது நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட கற்கள் வந்து கண்டறியப்பட்டன. தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்கள் வந்து அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் வந்து ஜான் மார்சல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்த ஆண்டு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையான நாகரிகமாகும். சோ மொகஞ்சதாரோவை விட ஒரு பழமையான நாகரிகம் எதுனா ஹரப்பா நாகரிகம் தான். அடுத்த வெண்கல காலம். சோ புவி எல்லை பார்த்தீங்கன்னா தெற்காசியா. இதோட காலம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்து கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்யப்பட்டது. ஸோ கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை முறை மூலம் வந்து இது முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதோட பரப்பு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். நகரங்கள் வந்து ஆறு பெரிய நகரங்கள் இருந்தன. இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து இருந்தன. சோ இந்த வெண்கல காலம் அப்படின்னா மக்கள் வந்து வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் அப்படிங்கிறதான் வந்து வெண்கல காலம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்து இந்திய தொல்லியல் துறை. ஸோ ஏஎஸ்ஐ அதாவது ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் பார்த்தீங்கன்னா நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் வந்து நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா புதுடெல்லியில. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சமே வந்து திட்டமிட்ட நகர அமைப்பு ஆகும். சோ இந்த நகரம் பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகளா வந்து இருந்தன. அந்த இரண்டு பகுதிகள் என்னன்னா மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. சோ இப்ப மேல் நகர அமைப்பு அப்படின்னா நகரத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமானதா இருக்கும். அதை வந்து ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லுவோம். சோ நகர நிர்வாகிகள் வந்து இதை பயன்படுத்தினார்கள். பெரும் குளமும் தானிய களஞ்சியமும் வந்து இருந்தன. ஸோ இதுதான் வந்து மேல் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு கோட்டை அரண்மனையை தான் வந்து மேல் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கீழ் நகர அமைப்புனா நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்த உயரமுடையதா இருக்கும், அதிக பரப்பு கொண்டவையா இருக்கும். ஸோ அதுல வந்து பொதுமக்கள் வசிக்கும் இடமா இருந்ததுதான் வந்து கீழ் நகர அமைப்பு.
ஸோ சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி என்ன அப்படின்னா மெஹர்கர். சிந்துவெளி நாகரிகத்தோட முன்னோடி வந்து யாரு அப்படின்னா மெஹர்கர். மெஹர்கர் வந்து ஒரு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் தான் வந்து மெஹர்கர். ஸோ இந்த மெஹர்கர் அப்படிங்கிறது ஒரு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் தான் மெஹர்கர். ஸோ அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடி வந்து மெஹர்கர். இது வந்து ஒரு கற்கால மக்கள் வந்து வாழ்ந்த ஒரு இடம். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுஸ் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் அப்படிங்கிற ஆற்று பள்ளத்தாக்குல வந்து அமைந்துள்ளது. இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்றாகும். ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்திலே வந்து மெஹர்கர்ல நாகரிகத்திற்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தெருக்களும் வீடுகளும். சோ தெருக்களும் வீடுகளும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பை வந்து கொண்டிருந்ததா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா நேராக அமைக்கப்பட்டிருந்தன. வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் வந்து சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்துல வெட்டி கொள்ளும் அமைப்புல வந்து இருந்தது. ஸோ சாலைகள் அகலமாகவும் வளைவாகவும் வந்து இருந்தது. ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகள் வந்து இருந்தன. வீடுகள் பல அறைகளும் ஒரு முற்றமும் ஒரு கிணறு, கழிவறை, குளியலறை எல்லாம் வந்து இருந்தது. ஸோ அந்த பழங்கால மக்கள் வாழ்ந்த நாகரிகத்துல வந்து தெருக்களும் வீடுகளும் வந்து இப்படிதான் இருந்தது. ஸோ வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் வந்து கட்டப்பட்டிருந்தன. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் வந்து எதுவும் வந்து கிடைக்கவில்லை. இப்ப சுட்ட செங்கற்களுடைய பயன்பாடு என்ன அப்படின்னா, வலுவானவை, கடினமானவை, நிலத்தை வந்து நிற்க கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை, அவை நீரினால் கூட கரைவதில்லை. ஸோ இதுதான் வந்து இந்த சுட்ட செங்கற்களோட பயன்பாடாகும். ஸோ கழிவு நீர் அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவு நீர் வடிகால் அமைப்பு வந்து இருந்தது. வடிகால்கள் வந்து செங்கற்களை கொண்டு கல் தட்டைகளை கொண்டு வந்து மூடப்பட்டிருந்தன. பெருங்குளம் மொகஞ்சதாரோ பாத்தீங்கன்னா நன்கு அகன்று செவ்வக வடிவத்துல வந்து அமைந்திருந்த நீர்த்தேக்கம் தான் வந்து பெருங்குளமா இருந்தது. குளத்தின் சுவர்கள் வந்து சுட்ட செங்கற்களால் வந்து கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலும் தளத்திலும் வந்து பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தன. தானிய களஞ்சியம் பாத்தீங்கன்னா ஹரப்பாவில் வந்து தானிய களஞ்சியம் வந்து செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பாக இருந்தது. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்துல உள்ள சோ நாயகர் கீழே வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது வந்து முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்ததாகும். மாபெரும் கட்டடங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டடம் வந்து கூட்டு அரங்கமாகும். மொகஞ்சதாரோவில் இருந்த மிகப்பெரிய கட்டடம் வந்து கூட்டு அரங்காகும். இது வந்து இருபது தூண்களும் நாலு வரிசைகளை கொண்டும் பரந்து விரிந்து கூட்டமாக இருந்துச்சு.
வணிகம் மற்றும் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களா இருந்தனர். சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளில் குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதிகளில் வந்து கிடைத்துள்ளது. ஸோ சிந்துவெளி முத்திரைகள் வந்து தற்கால ஈராக், குவைத், சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் அப்படிங்கிற பகுதிகளில் வந்து கிடைத்துள்ளது. கப்பல் கட்டும் தளம் அதை வந்து லோத்தல் அப்படின்னு அழைப்போம். ஸோ இது வந்து குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எங்க அப்படின்னா குஜராத்தில் உள்ள லோத்தல்ல. சோ லோத்தல் என்னும் இடம் வந்து குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் வந்து அமைந்துள்ளது. இந்த லோத்தல் எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றுல வந்து கரை துணை ஆற்றின் கரையில வந்து அமைந்துள்ளது. மொகஞ்சதாரோட தலைவர் பாத்தீங்கன்னா அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை வந்து மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில், ஸோ அதாவது அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை வந்து மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுதான் வந்து. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொழில்நுட்பம். சிந்துவெளி நாகரிக மக்கள் வந்து தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை வந்து உருவாக்கினர். குஜராத் மாநிலத்தில் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்கத்தினாலான அளவுகோல் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மீ மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை வந்து கொண்டுள்ளது. சமகாலத்திய நாகரிகங்களை வந்து கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்களில் இதுதான் வந்து ஒரு மிக சிறிய பிரிவு என அழைக்கப்படுகிறது. மனிதர்களால் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படின்னா செம்பு. மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன நடன மாது அப்படிங்கிற சிறிய பெண் சிலையும் வந்து கிடைத்துள்ளது. கேவிடி அதாவது கொற்கை, வஞ்சி, தொண்டி தான் வந்து கேவிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேவிடி வளாகத்தை பத்தி பார்க்கலாம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, உரை, கூடற்கர் என்ற பெயர் கொண்ட இடங்கள் வந்து உள்ளன. கொற்கை, பூம்புகார் போன்ற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள் வந்து ஆப்கானிஸ்தான்ல வந்து அமைந்துள்ளது. ஸோ ஆப்கானிஸ்தான்ல உள்ள ஆறுகள் வந்து என்னென்ன அப்படின்னா கா காவ்ரி, பொருன்ஸ். ஸோ பாகிஸ்தான்ல உள்ள ஆறுகள் வந்து காவிரி, வாலா, பொருணை ஆகிய பெயர்கள் வந்து தமிழ் சொற்களை முழுமையா வந்து பிரதிபலிக்கின்றன. சிந்துவெளி மக்களின் வாழ்க்கை முறையை பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய உடை வந்து எப்படி இருந்தது அப்படின்னா பருத்தி, கம்பளி போன்ற உடைகள் தான் அணிந்தாங்க. நூலை சுற்றி வைப்பதற்கு சுழலச்சிகள் மூலம் அவர்கள் வந்து நூற்கவும் செய்திருந்தனர். சோ சிந்துவெளி மக்களுடைய அன்பும் அமைதியும் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை முறை வாழ்ந்திருந்தனர். ஏனென்றால் அவர்களிடம் பார்த்தீங்கன்னா படை இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் வந்து இல்லை. மேம்பட்ட நிலையை ஆடைகள், விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வந்து வெளிப்படுத்தினர். சோ அவங்களுடைய அணிகலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே வந்து அணிகலன்கள் வந்து அணிந்தனர். கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள், தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் வலை விலை உயர்ந்த கற்களால் அணிகலன்கள் வந்து செய்யப்பட்டிருந்தன. சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பு மற்றும் குதிரையை வந்து அறிந்திருக்கவில்லை. சிந்துவெளி மக்கள் வந்து எதை அறிந்திருக்கவில்லை அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இரும்பு மற்றும் குதிரையை வந்து சிந்துவெளி மக்கள் வந்து அறிந்திருக்கவில்லை. ஸோ சிந்துவெளி மக்கள்லாம் வந்து ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை தான் வந்து பயன்படுத்தினர். ஸோ அவங்களுடைய தொழில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா வேளாண்மை, கைவினை பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல், இதுதான் வந்து சிந்துவெளி மக்களுடைய தொழிலாகும். வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினையா கைவினைஞாளர்கள் என இருந்துள்ளனர். கால்நடை வளர்ப்பும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழிலா இருந்துச்சு. சக்கரத்தின் பயனையும் வந்து சிந்துவெளி மக்கள் வந்து அறிந்திருந்தனர். சிந்துவெளி மக்கள் வந்து அறிந்திருந்தனர். சோ மண்பாண்டங்கள் பார்த்தீங்கன்னா சக்கரங்கள் கொண்டு உருவாக்கினர். சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் வந்து கருப்பு வண்ணத்துல அழகிய வேலைப்பாடுகளை வந்து செய்திருந்தனர். உடைந்த பானை துண்டுகளில் விலங்குகளின் உருவங் உருவங்களுடன் வடிவியல் வடிவமைப்புகளுடன் வந்து காணப்பட்டிருந்தன. சமய நம்பிக்கை அப்படிங்கிறது பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்ததற்கான ஒரு சமய நம்பிக்கை வந்து இருந்தது. சோ முதல் எழுத்து வடிவம் என்னன்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் வந்து உருவாக்கப்பட்டது. மொகஞ்சதாரோல வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமான யுனெஸ்கோ அமைப்பால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னா தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான தர தரப்படுத்தப்பட்ட ஒரு முறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் கார்பனை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியவும் முறை அறியும் முறையை தான் வந்து கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் பதினாலு முறை என்று சொல்லுவோம். ஸோ ஃபைனலா ஹரப்பா நகரத்துக்கு வந்து என்னதான் நடந்தது அப்படின்னா கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுல வந்து ஹரப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கியது. ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆற்றின் கரையில் உள்ள அந்த நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அப்புறம் வந்து சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் வந்து அழித்தல், தொற்று நோய் தாக்குதல். ஸோ இதனாலதான் பாத்தீங்கன்னா ஹரப்ப சிந்துவெளி நாகரிகம் வந்து சரிய தொடங்கியது. சாரி ஹரப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கியது. சிந்துவெளி நாகரிகத்தோட பொதுவான உண்மைகள் என்ன அப்படின்னா உலகின் மிக பழமையான நாகரிகம் வந்து சிந்துவெளி நாகரிகம். பழமையான நான்கு நாகரிகங்கள்ல வந்து பெரிய பரப்பளவு கொண்டு எது எது அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் தான். உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் வந்து இதை சொல்லுவோம். மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு, சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு வந்து மேலோங்கி இருந்தது. ஸோ இதுதான் வந்து சிந்துவெளி நாகரிகத்தோட ஒரு பொதுவான உண்மைகளாகும். ஸோ நாகரிகத்தோட பரப்பளவு மேற்குல பாத்தீங்கன்னா பலுசிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை இருந்துச்சு. கிழக்குல வந்து காகர், அதாவது ஹாக்ரா ந நதி பள்ள.
வடகிழக்குல ஆப்கானிஸ்தானும் தெற்குல வந்து மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. ஸோ கிசா பிரமிடு அப்படின்னா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுல குஃபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டதுதான் வந்து ஒரு கிசா பிரமிடு. உர்ஜிகுடாட் அப்படிங்கிறது மெசபடோமியா, அதாவது சுமேரியர் காலம்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு வந்து கட்டப்பட்டது. அபு சிம்பல் அப்படிங்கிறது எகிப்து அரசன் இரண்டாம் நமி நமிசிஸ் சாரி ரமிசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் தான் வந்து Abu Simbel. So okay okay friends, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் உள்ள சிந்துவெளி நாகரிகம் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.